உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, மார்கழி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது. அடியனுடைய உபாசனை தேவதை, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன். பிரபஞ்சம் வாராகியின் வசமானது. நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி பலன்கள். எத்தனை மாசங்கள் இருந்தாலும் அந்த மா எல்லாருமே வாழ்க்கையில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு, வெறும் பாவத்தையே பண்ணாத. ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது இதேன்னு ஒரு தான தர்மம் பண்ணி கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ, அதை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க, முன்னோர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்களாம் நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது. மாசத்துல மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம். அப்போ மா மற்ற மாதங்கள்லாம் பாவத்தை செய்யக்கூடியதா சாமின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இப்போ புரட்டாசி மாதம் ரொம்ப உயர்ந்ததாச்சு, அதுவும் கொஞ்சம் நல்ல மாதம் தானே, அது பித்ருக்களுக்கு உடையது, அது இன்னும் வசதியானது. ஆனால் இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது, புண்ணியமான மாதம். சார், ஒரு ஜாதகர் நம்மக்கிட்ட வரார், ஒரு ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரு உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்மக்கிட்ட வராங்க, ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க, அவங்களுடைய துன்பத்தை சொல்கிறார்கள், தற்சமயம் வாழக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையை சொல்கிறாங்க. ஜாதகம் பார்க்குறோம், நம்ம என்ன சொல்லுவோம்? சார், இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பூஜை பண்ணுங்க, ஹோமம் பண்ணுங்க, அல்லது இந்த ஆலயம் சென்று வாருங்கள், இங்கே போய் தீபம் போடுங்க, இல்லை இங்கே உட்காந்து போய் அழுதுட்டு வாங்க. இப்போ பரிகாரம் சொல்லி கொடுக்குறோம். அந்த பரிகாரம் எதை சார்ந்ததுன்னா ஆலயத்தை சார்ந்தது. அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அற்புதமான நாள்.
ஜனவரி மாதம் இந்த மார்கழி கடைசியில் வருது, இருபத்தெட்டு தேதிக்கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட பெருமாளுடைய பெரும் கருணையினாலே, மகாவிஷ்ணுடைய பெரும் கருணையினாலே, கிருஷ்ண பரமாத்மா ராமர் அவனுடைய பெரும் அனுகிரகத்தோடு பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது. அதே போல ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்த்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம், அதுவும் மார்கழி கடைசி இருபத்தொம்போது தேதி கிட்ட வருது ஆருத்ரா தரிசனம். அது அற்புதமான புண்ணியம். அதே போல் ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை அன்றைய தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி. அப்போ பேர் தான் மார்கழி மாதமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் அந்த கர்மாக்களிலிருந்தும் ஓய்வு பெறுவதற்காக ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம், வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதினாறாம் தேதி முதல் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி பதினொன்றாம் தேதி வரலும் கிரகமாலிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது. மார்கழி ஒன்றுலேருந்து மார்கழி பதினொன்று வரலும் கிரகமாலிகா யோகம். என்ன சாமி கிரகமாலிகா யோகம்னா வரிசையாக கிரகங்கள் அமைந்திருப்பது. துலாம் விருச்சக ராசியிலிருந்து மீன ராசி வரை ஐந்து பாவ கட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமாக அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான், கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார். அதோடு கூட கன்னியில் கேது, புதன் பகவான் விருச்சகத்திலும், சுக்கிர பகவான் மகரத்திலும், சூரியன் தனுசு ராசியிலும், சனி கும்பம், மேஷ சாரி மீனத்திலே ராகு. அப்போ முதல் பதினைந்து நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு. யாரெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ, காலம்பரம் நாலு மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ, தீபம் போடுறீங்களோ, யார் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு போகிறீங்களோ, நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கிரக அமைப்பு அப்படி இருக்கு, நான் சொல்லலைங்க.
இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள், இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஜோதிட ரகசியங்கள். நான் என்ன சாமி பண்ணணும், வெற்றி பெறணுமே, நான் ஜெயிக்கணுமே, நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே, நான் ஜெயிக்கணுமாச்சே சாமி, என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களை இந்த முதல் பதினோரு நாட்கள் தீபம் போட்டு பாருங்க சார். ஒரே ஒரு பர்சன்டாவது உங்கள் வாழ்க்கை மாறும். மாறலன்னா நீங்கள் என்ன ஏன் சாமி இப்படி சொன்னீங்கன்னு என்ன கேளுங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. சரி வாருங்கள் நண்பர்களே, இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, மார்கழி மாதம் அற்புதமான மாதம். காலமும் நேரமும் வாழ்க்கையை வாழ்வதற்கும் ஜீவனம் செய்வதற்கும் ஓரளவுக்கு நிம்மதியாக கொண்டு போகிறதுக்கு மகர ராசிக்கு நல்ல வாய்ப்பை தருகின்றன. மகர ராசிக்கு நல்ல வாய்ப்பை தருகின்றன. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகர ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே எப்பேற்பட்ட திறமசாலியாக இருந்தாலும் அவர் ரொம்ப ரொம்ப டேலண்ட்டு சார். அவர் சிக்கனம், கருமை, கஞ்சன், பத் யாருக்கும் பத்து பைசா கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி சொல்லக்கூட்ட சொல்லக்கூடிய நபர்கள் கூட எளிமையாக யார்ட்டையாவது போய் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பாங்க, இல்லை ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஏமாந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ மகர ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு அந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி இந்த ஏழரை சனியுடைய தாக்கம், அதுவும் இந்த வக்ர சனியில் அவங்க பட்ட துன்பம், இதெல்லாம் அவங்களுக்கு தீரா ஒரு ரணமாக இருக்கும், ஒரு வலியாக இருந்திருக்கும். வாழ்க்கையே போச்சுடா, நம்ம இதுக்கு மேலே நம்ம வாழ்ந்து என்ன புண்ணியம், நம்ம ஜெயிப்போமா, முன்னுக்கு வருவோமா? ஏன்னா எத்தனையோ மகர ராசி அன்பர்கள் ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடியவங்க, ஒரு கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், சிறு சிறு வியாபாரிகள், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, அதே போல் நிறைய பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சிறு வியாபாரிகள், சிறு தொழிலதிபர்கள், அதே போல் பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய பிஸ்னஸ் மேக்னெட், யாராக இருந்தாலும் அவர்கள் மகர ராசியாக இருப்பார்களே. ஆனால் அந்த சனி பகவானுடைய வக்ரகாலத்தில் நிறைய வாழ்க்கை மாற்றங்களை அவங்க சந்திச்சிருப்பாங்க. இப்படிலாம் கூட வாழ்க்கை மாறுமா, எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து அற்புதமாக ஒரு கடையை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு ஒரு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கார். நல்லா போகுது. ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு மூணு மெடிக்கல் ஷாப்பு அதே ஊர்லேயே பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே எல்லாத்தையும் விற்றுட்டு கொடுத்துட்டு சொந்த வீடையும் விற்றுட்டு பொழப்புக்காக வேறு ஊருக்கு வந்துடுறாங்க. மகர ராசி எப்படி நடந்ததுன்னு அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல. நாம் எப்படி இந்த வேலையை செஞ்சோம், கடை நமக்கு நல்லா தானே போச்சு, வியாபாரம் சிறப்பாக தானே இருந்தது, நமக்கு எப்படி கடன் ஆச்சு, ஏன் கடையை ஏன் கடையை கொடுத்தோம், ஏன் வீடை விற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால அதை நம்பவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு மறைமுகமான ஒரு செய்வினை கோளாறு. இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையில் ஏதேனும் ஒரு இடத்தில் நீங்கள் உத்தியோகம் செய்யக்கூடியவராக இருந்தால் உங்களுக்கு வேறு மாதிரி நடந்திருக்கும். நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தால் ஒரு குடும்ப பெண்களாக இருக்கீங்க, உங்கள் குடும்பத்தில் திடீர்னு டமால் டிமில்னு சத்தம் கேட்கும், வீடு பிரச்சனைகள் இருந்திருக்கும், அல்லது உடல்நிலை பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டிருக்கும், உடல்நிலை குறைவுகள் ஏற்பட்டிருக்கும், ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டிருக்கும், ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அப்படி இல்லைன்னா மனசுல ஒரு மிகப்பெரிய குழப்பம், மனசு ஒரு பயமாவே இருப்பது, மனசு பயந்துக்கிட்டே இருக்கிறது, முடியுமா, நடக்குமா, நடக்காதா, மனசுல ஒரு பயம் இருப்பது, அல்லது தேவையில்லாத மனக்குழப்பங்கள், இது முடிஞ்சிருமா, இது முடியாதா, பணம் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, நம்ம நம்ம இஎம்ஐ கட்ட முடியுமா, நமக்கு வேலை ஒழுங்காக இருக்குமா, வேலை போயிடுமோ, வேலை நிரந்தரமாக இருக்கலாமா, மாற்றம் வருமா, மனக்குழப்பங்கள். அப்போ பயமாக இருக்கிறது, உடல்நிலை ஆரோக்கியம், உடம்புக்கு ஏதாவது வந்துடுமோ, உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமோ, மரண பயங்கள். அப்போ உங்கள் ஜாதக கர்மா பிரகாரம் ஏதேனும் ஒரு சப்ஜெக்ட், கடனோ சுமையோ உடல்நிலை ஆரோக்கியமோ உத்தியோகமோ தொழிலோ ஏதோ ஒரு இடத்தில் பயந்து அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்த மகர ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் இந்த மார்கழி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. தொழில் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பா பணங்காசுகள் வந்து சேரும்.
வருமானம் இருக்கும். வருமானமே போச்சு சாமி, தடைப்பட்டு போச்சு. நல்லா வருமானம் வந்துக்கிட்டு இருந்தது பாருங்க, நாலு வீடு வாடகை வந்துட்டு இருந்தது. எப்படி ஒரு நாலு வீடு வாடகை வந்துட்டு இருந்தது, மாதம் ஒரு நாற்பது ரூபா வரும். அதை அப்படியே நாங்கள் வச்சு வண்டி ஓட்டு இருந்த சாமி, இப்போ வந்து வீடு காலி பண்ணிட்டாங்கன்னு யாருமே வரமாட்டேங்கிறாங்க. ஒரு இடம் வாடகை வந்துட்டு இருந்த இடம் யாருமே வரமாட்டேங்கிறாங்க. அல்லது ஒரு தடவை பணம் கொடுத்த சாமி, ஏதோ ரெண்டு பைசா வட்டி கொடுத்தேன், அதை வச்சு வண்டியை ஓட்டலாம், அவங்க வட்டியும் கொடுக்கல பணமும் கொடுக்கல. இதை போல் இது வந்து வயசானவங்க சொல்கிறது, இது வயசானவங்க சொல்கிறது. இது போல் வேலை செய்கிற இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கும், தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு வியாபாரம் சூப்பராக இருந்தது சாமி, இப்போ வியாபாரம் இல்லை. ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்துகிறீங்க, ஆர்டர்லாம் சிறப்பாக இருந்தது சாமி, இப்போ ஆர்டர் குறைவாக இருக்குல்ல, வர வேண்டிய பணம் காசு பேமெண்ட்ஸ் இன்னும் வந்து சேரலை. அப்போது ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மகர ராசி அன்பர்களே, வருமான தடை விலகும். வருமானத்தில் ஏதேனும் தடைகள் இருக்குமேயானால், வருமான பிரச்சனைகள் இருக்குமேயானால், நல்ல பிஸ்னஸ் வந்துக்கிட்டே இப்போ வரல. அதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், கடை பிரச்சனை சொன்னேன். இதெல்லாம் நடந்த உண்மைகள். நம்ம இடத்துல வரக்கூடிய ஜாதகம், வாராகி இடத்திலே வரக்கூடிய பிரச்சனைகள். அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆச்சு தெரியுமா? அற்புதமாக இப்போ திரும்பவும் கடை வச்சு சிறப்பான முறையில் இருக்காங்க. அன்னை வாராகியின் திருவருள் ஜெயிக்க வைக்கிறது அன்னை வாராகி. அப்போ மகர ராசி என்பவர்களே, அந்த மாதிரி வருமான தடைகள் இருக்குமேயானால் அந்த வருமான தடைகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும் சாமி. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வராத பணங்காசுகள் வந்து சேரும். சார் உங்களுக்கு ஏதேனும் பாபதோஷங்கள் கர்ம தோஷம் இருக்குமே ஆனால் அந்த பாப கர்மதோஷங்கள் விலகி அந்த வருமான தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, இன்னும் குடும்ப தடை, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடைகள், இதை போல எந்தெந்த விஷயத்திலெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்ற தடை, வாழ்க்கையை முன்னேற்ற தடை, இது போல எந்தெந்த இடத்திலெல்லாம் தடைகள் இருக்கின்றதோ அந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே, தடைகள் விலகும், எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும், வருமானம் கூடும். அது எப்படி சாமி கூடும்? அதுக்குத்தான் அந்த வழிபாட்டு முறைகளை சொல்லியிருக்கிறேன். காலையில் எழுந்துருங்க, நாலரை மணிக்கெலாம் ஜாதகத்தை தூக்கி ஓரமாக வைங்க, ஜாதகமே பார்க்க வேணாம்.
ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கீங்க, காப்பாற்றியே ஆகணும், நாளைக்கு சோறு வேணும், வேறு வழியே இல்லைன்னா போய் ஜாதகம் பார்க்கலாம், பரிகாரம் பண்ணலாம். ஜாதகமே பார்க்க வேணாம். மார்கழி மாதத்தை பொறுத்தவரையில் மகர ராசிக்கு ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அந்த அதிகாலையில் எழுந்து இறை வழிபாடு செய்து வீட்டில் ரெண்டு விளக்கேற்றி, கோவிலுக்கு போய் ரெண்டு விளக்கேற்றி, பிரகாரத்தை நல்லா ஜம்முன்னு ஒரு இறைவனை பதினோரு சுற்று சுற்றி வந்து ஒரு ஒரு மணி நேரம் அந்த ஆலயத்தில் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் அதை விட மிக சிறந்த பரிகாரம் இருக்க முடியாது. இதுக்கு போ இது போக நான் வழக்கு வம்பு வழக்கில் ஜெயிக்கணும், வேலை வேணும், அல்லது திடீர்னு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து போச்சு, ஒரு ஜெயில் யோகம் வருது, தேடி வருது, அதுலேருந்து நம்மளை காப்பாற்றணும், அல்லது உடல்நிலை ஆரோக்கியத்தில் போராடிக்கிட்டு இருக்கோம் சாமி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இருட்டாக இருக்குது, வழிகாட்டுங்க, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மட்டும் நம்ம ஜாதகம் பார்த்தா போதுமானது. அப்போ இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தவரையிலே ராசிநாதன் சனி பகவான் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாவது வீட்டில் ஆட்சி பலம் பெற்று தனக்கு மூணு ஏழு பத்து என்ற சுபஸ்தானங்கள் எல்லாம் உங்களுக்கு நாலு எட்டு நாலு ஒன்பதாக நாலு ஏழாக அமைகிறது. சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் உங்களுக்கு சுபஸ்தானமாக அமைகின்ற காரணத்தினால் சனியுடைய வலிமை உங்களுக்கு தெரியாது, உங்கள் ராசிநாதனுடைய பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. சனின்னு சொன்னாலே அடிக்கிறவர், உதைக்கிறவர், கஷ்டப்படுத்துகிறவர், மிதிக்கிறவர் தான் போட்டு கசக்கி புளிவாரம் தான் நினச்சிட்டு இருக்கோம். சார், அவர் வாழ வைக்கக்கூடிய தெய்வம், வழிகாட்டக்கூடிய தெய்வம். ஆகையினால் மகர ராசி அன்பர்களே, அந்த தெய்வம் இந்த மாதம் உங்களை வாழ வைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, உங்களிடம் ஏதேனும் கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.